Hi friends, welcome back to Kanna cartoons. Please subscribe my channel.
வீடு வந்துச்சுமா.
எங்கடா உன் பொண்டாட்டிய காணோம்? நான் அரது சொல்லியா?
வாங்கம்மா உள்ள போலாம்.
என்னடா உன் பொண்டாட்டி குரலே கொடுக்க மாட்றா? பாட்டி எனக்கு பென்டன் வாட்ச் வாங்கிட்டு வந்தீங்களா பாட்டி? மகேஷ் அந்த குழந்தைங்க கேட்கறது வாங்கி கொடுறா.
நான் வாங்கி தரேம்மா.
பாட்டி எனக்கு பிடிச்ச அதிரசம் வாங்கிட்டு வந்தீங்களா? பாட்டி எனக்கு பிடிச்ச முறுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? மகேஷ் இங்க வாடா, குழந்தை பிடிச்சதுன்னா அந்த பேக்ல இருக்கு பாரு, எடுத்து கொடு.
சரிம்மா, நான் எடுத்து கொடுக்குறேம்மா.
சரி பசங்களா, அப்பா எடுத்து கொடுப்பாங்க, அதை வாங்கி சண்டை போடாம சாப்பிடுங்க. பாட்டி கையால செஞ்சு எடுத்துட்டு வந்தது சரியா? கடையிலலாம் நான் வாங்கலடா செல்லம், உங்களுக்கு பிடிச்சது நானே செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்டா. அப்படியா பாட்டி? சூப்பர், thank you பாட்டி.
சரி பசங்களா வாங்க உள்ள வாங்க, எல்லாருக்கும் தரேன்.
பாட்டி எனக்கு பிடிச்ச லட்டு வாங்கிட்டு வந்தீங்களா வாங்கிட்டு வரலையா? லட்டு கூட எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. Thank you பாட்டி. சரிடா செல்லம், போய் சாப்பிடுங்க போங்க. சரி வாங்க போய் சீக்கிரம் சாப்பிடலாம்.
சரி சரி வாங்க வாங்க, பின்னாடி வாங்க.
பாட்டி நான் எடுத்துக்கிட்டா?
என்ன சொல்லும், வெயிட்டா இருக்கும், நானே எடுத்துட்டு வரேன் வாங்க.
ஓகேப்பா. என்னடி அம்மா இவ்வளோ நேரம் ஏதோ அமைதியாக இருக்குன்னா பசங்களா இருந்தாங்களே தான் அமைதியாக இருந்தேன், அதனால தான் உள்ளே அனுப்பியிருக்கேன். என்ன கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையே தெரியல உனக்கு. என்னத்த சொல்கிறீங்க? நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? இப்போ கூட நீ பண்ணது உனக்கு தெரியல பாரு. அப்படி என்ன பண்ணிட்டேன் நான்? அப்படி எதுவும் எனக்கு தெரியலையே அத்தை. உன் வீட்டுக்காரன் வந்தான் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன கூப்பிட வந்துட்டு அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு பவ்யமாக காலில் வந்துலாம் கும்பிட்டான். ஆனாலும் அவனும் விசாரிக்கல. அப்புறமா பைக்கு பார்த்தா புதுசாக எடுத்து வச்சிருக்கான். என்னடான்னு கேட்டால் பழைய பைக்கு மாற்றினான்றான், அப்போ வாங்கினான்றான், மறந்துட்டேன்றான். என்னம்மா நடிக்க கற்று குத்து வச்சுக்கிற? என்னத்த சொல்கிறீங்க, எனக்கு புரியவே இல்லை. என்னடி நான் பேசுறது உனக்கு கிண்டலா தெரியுதா? இன்னும் புரியல புரியலன்னு இன்னும் சொல்லிட்டே இருக்க. சத்தியமா புரியலைங்க அத்தை, என்ன விஷயம் டேரக்டா சொல்லுங்களேன். நீ கெட்டது இல்லாமல் என் பையனை கெட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கு பாத்தியா இப்போ, அதான் இன்னும் புரியல புரியலன்னு சொல்கிறேன். அத்தை எனக்கும் கோவம் வரும், இப்படிலாம் பேசாதீங்க. நான் ஏன் உங்கள் பையனை கற்றுக் கொடுக்க போகிறேன், அவங்களுக்கா தெரியாதா? என்னடி மாமியாரனும் கூட பார்க்காம இப்படி பேசிட்டியாடி என்ன? நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்? நான் எதுவும் கற்றுக் கொடுக்கலன்னு தானே சொன்னேன். நல்லா தெரிஞ்சு போச்சுடி அம்மா, எங்கள் அம்மா எப்படி உன்னை வளர்த்துருக்காங்கன்னு நல்லா இப்பயே தெரிஞ்சு போச்சு. இப்போ எதுக்கு அத்தை எங்கள் அம்மாவெல்லாம் வம்பு கேட்குறீங்க? உங்கள் பையன் கூட தான் ஆயிரம் தப்பு பண்ணுறாரு, அப்போ திட்டினா உங்களை கூட தான் தினம் நான் திட்டிகிட்டே இருக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, அப்போ எனக்கு தினம் இப்படி தான் கரிச்சு கொட்டிட்டு இருக்கியாடி? டே மகேஷ் எங்க பாரு, அவன் பொண்டாட்டி என்ன சண்டை எடுத்துட்டு இருக்கா, வாடா இங்க. டே மகேஷ்
சொல்லுங்கம்மா.
இங்க வாடா, உன் பொண்டாட்டி என்ன என்னென்னமா திட்டிட்டா பாடுறா, வாடா இங்க என்னன்னு கேளுடா.
என்னடி அம்மா, என்னடி பண்ண எங்க அம்மாவை?
உங்க அம்மா என்ன சொன்னாங்க உங்களுக்கு தெரியுமா? நான் எதுவுமே சொல்லலை, அதுக்குள்ளவே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா என்னை பத்தி?
அப்படி என்ன சொல்லிட்டாங்க எங்க அம்மா?
அத்தை தாங்க என்ன திட்டிட்டு இருந்தாங்க, இப்போ உங்களை கூப்பிட்டுட்டு அழுகுறாங்க.
என்னம்மா திட்டினீங்க அவளை?
என்னடா உன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே யார் சொன்னாங்கன்னு கூட கேட்காம அம்மா மேலேயே சந்தேகப்படுறலடா. அப்பவே சொன்னா என் பொண்ணு சங்கி போவாதம்மா இங்கே இருமா அப்படின்னு. நான் கேட்டேனா கேட்கல, அதான் இங்க வந்து அசிங்கப்படுற.
ஏமா அழுவுறீங்க? அழாதீங்கம்மா, நான் அவளை கேட்கறேம்மா. அவள் வந்து தப்பாக சொல்லியிருக்க மாட்டாமா. நீங்க ஏமா கோச்சிக்கிறீங்க? கோச்சிக்காதீங்கம்மா, நான் இருங்கம்மா அவளை கேட்கறேன். ஏம்மா இங்க வந்து பாரு, எங்க அம்மா இப்படி அழுகுறாங்க பாரு, உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேளு.
இப்போவே மன்னிப்பு கேட்டால் சரிதான், ஏன்னா இல்லைனா இன்னும் அழுது ஒப்பாரி வச்சு என் அடி வாங்க வைக்கிற வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பாங்க. நம்ம இப்போவே மன்னிப்பு கேட்டுருவோம். அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, உங்களை போய் தப்பா சொல்லுவேனா? நீங்கள் ஏன் அத்தை கோச்சிக்கிறீங்க? அழாதீங்க அத்தை. பாட்டி பாட்டி என்ன சத்தம் அங்க? சரி சரி எழுந்துரு எழுந்துரு, சும்மா நடிக்காத, எழுந்துரு போதும். என்ன பாட்டி கீழே உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு? என்னப்பா கோவமா இருக்க மாதிரி இருக்கீங்க, என்னாச்சுப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மீனு, பாட்டிக்கு கால் வலியா, அதனால கீழே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க பாவமா பார்த்துட்டு இருந்தாங்க, உங்களுக்கு கோவமா தெரிஞ்சுதா?
அப்பா என்னப்பா பாவமா பார்த்தது கோவமா பார்த்தது ரைமிங் வேர்ட்லாம் பேசுவீங்க?
அதெல்லாம் அப்படியே வருமா, அதெல்லாம் கண்டுக்காத விடு.
பாட்டி கால் வலி எப்படி இருக்கு பாட்டி? நான் கால் பிடிச்சி விடுவா? என்னடா சொல்லும், இப்போ பரவாயில்லடா. இவ்வளோ நேரம் பஸ்ஸில் வந்தால அதான் கால் வலியா பாட்டிக்கு. பைக்கில் வேறு வந்தானா அவங்க அப்பா மோடு பள்ளத்துலாம் இட்டுட்டு வந்துட்டான். அது வேற இடுப்பு வலி, அதான் வானான்னு கீழே உட்காந்துட்டேன் பட்டு. பாட்டி நானும் உங்கள் பக்கத்தில் வந்து கீழே உட்காந்துட்டேன். சரிடா செல்லம், நீ தங்கம்டா, சோபாலே உட்காரக்கூடாது, கீழே உட்காந்து எழுந்துக்கிறது கூட நல்லதாண்டா செல்லம். சரி பாட்டி, இதுக்கப்புறம் நான் கீழேயும் உட்காந்து எழுந்துக்கிறேன். சரிங்க அத்தை, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எங்களுக்கு சாப்பாடு வேணாமா, நாங்கள் மூணு பேருமே நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். பாட்டி எடுத்துகிட்டு வந்தது நல்லா இருந்துச்சு, எல்லாமே நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். பாட்டி கொஞ்சமாக எங்களுக்கு பிடிச்ச குலோப் ஜாம்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க, அதை கூட சாப்பிட்டோம். கொஞ்சமாக வந்து ரசம் சாதமாவது சாப்பிடுடி. இல்லைம்மா எனக்கு வேணாம், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு. அதே தான் சொன்னான் ஜக்குவும் ராஜுவும். சரி வாங்க அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க, டைம் ஆச்சு. வரேன் வரேன், போய் எடுத்து வை, வரேன்.
சரி போ அம்மா, எடுத்து வை, அம்மா கூட்டு வர சாப்பிட்றதுக்கு. மீனு நீ போய் தூங்கு, டைம் ஆச்சு.
ஓகேப்பா, நான் போய் தூங்குறேன். பாய் பாட்டி, நான் தூங்குறேன். குட் நைட். குட் நைட் மா. குட் நைட் பா. குட் நைட் செல்லம்.
சரி குட் நைட் மா, போய் தூங்கு போ மீனு, போ போயிட்டு ஜக்குவும் ராஜுவும் கூட தூங்க சொல்லு, டைம் ஆச்சு, நான் வந்து பார்ப்பேன், தூங்கிட்டு இருக்கணும்.
ஓகேப்பா. அத்தை வாங்க அத்தை, போய் சாப்பிடலாம்.
வாங்கம்மா, அவ தான் மன்னிப்பெல்லாம் கேட்டால, வாங்க சாப்பிடுங்க.
சரிடா, போனது போச்சு. சரி வாங்க சாப்பிடலாம். நான் எதுவும் மனசில் வச்சுக்கல, நீங்களும் எதையும் வச்சுக்காதீங்க. இதுக்கப்புறம் அமைதியாக இருக்கக்கூடாது, இவங்க பேசினா நம்மளும் பேசணும், அப்போ தான் இவங்க வாய மூடுவாங்க. நல்ல வேலை என் வீட்டுக்காரர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அழுவு நிறுத்தினாங்க. எப்பா இடுப்பே வலிக்குது, கொஞ்சம் சுத்தனியாவது வச்சு கொடுறியாம்மா? சரிங்க அத்தை, வச்சு தரேன், முதல்ல வந்து சாப்பிடுங்க. சரி வரேன்டி, போய் எடுத்து வை போ. நீ ஏன்டா அங்கேயே நின்றுட்டு இருக்க, நீ வாடா சாப்பிடலாம்.
சரிம்மா, அது வரேம்மா, போங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அவங்களாம் சொல்றாங்க. Bye friends.